அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தின மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு நிலைவாசல் பூஜை. இன்றைய தினம் என்ன விசேஷம், எதனால் நிலைவாசலில் பூஜை செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைய தினம் 7 மணி வரை நமக்கு பௌர்ணமி இருக்கின்ற காரணத்தினால இந்த பூஜையை உங்கள் வீட்டில் இருக்கின்ற உங்கள் நாத்தனார், அதாவது உங்களுடைய நாத்தனார், உங்களுடைய கணவரினுடைய அக்கா அல்லது தங்கை, அவர்கள் கையால் இதை செய்விப்பது சிறந்தது. இது கொஞ்சம் முடியாத விஷயமா சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். முடியல அப்படின்னா நீங்களே இதை செய்யலாம். அப்போ இதை செய்வதின் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வராத பணம் என்பது, அதாவது நீங்கள் கொடுத்து வச்சிருப்பீங்க யார்கிட்டையாவது, அந்த பணம் வரும். உங்களுடைய பணம் உங்களிடம் வந்து சேர்வதற்கும் பல விதங்களில் பணம் என்பது உங்களை தேடி வருவதற்கும் இந்த ஒரு பரிகாரம் என்பது மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. என்ன செய்யணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். வீட்டிலையே இடித்து தயார் பண்ண மஞ்சளாக இருந்தால் மிகவும் சிறந்தது. அப்படி இல்லைன்னா எந்த மஞ்சள் வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். வீட்டிலே இடித்த மஞ்சளுக்கு அதிக சக்தி உண்டு. அடுத்து ஒரு வீட்டினுடைய லக்ஷ்மிகரம் எங்கே இருக்கும் முதல்ல அப்படின்னு கேட்டால் நிலைவாசலில் இருக்கும். அதனால் அந்த இடித்து தயார் பண்ண மஞ்சளை எடுத்து நிலைவாசலில் நல்லா பூசி விடணும். பூசிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிலைவாசல் பக்கத்தில் இருக்கின்ற சுவர்கள் இருக்கும் இல்லையா? இப்போ நிலைவாசல் அப்படின்னா அதனுடைய பிடிமானம் சுவர்கள் இருக்கும். வெளிப்புறமாக சுவர், உட்புறமாக சுவர். வெளிப்புறமாகவோ அல்லது உட்புறமாகவோ இருக்கின்ற சுவரில் ஸ்வஸ்திக்க நீங்கள் வரைந்து விடணும். விட்டுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே போயிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு 2 நெய் தீபங்களை ஏற்றணும். அந்த திரி எந்த திரியாக இருக்கணும் அப்படின்னா மார்வாடி கயிறு அப்படின்னு கடைகளில் விற்கும். நம்முடைய சேனலில் சில பரிகாரங்களில் இந்த மார்வாடி கயிறு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தேங்காயில் மார்வாடி கயிறை சுற்றி ஆற்றில் விடும்போது கடன்கள் அடையும், அந்த மாதிரி நாம் சொல்லியிருக்கிறோம். இந்த மார்வாடி கயிறு பார்த்திங்கன்னா சிகப்பும் மஞ்சளும் கலந்த மாதிரியான கயிறு இருக்கும். அதை வச்சு நாம் திரியாக அதை பயன்படுத்தி நாம் வந்து தீபத்தை ஏற்றணும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இந்த மார்வாடி கயிறு எங்களுக்கு கிடைப்பது கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வெள்ளை நூல் எடுத்துக்கங்க. அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தடவுங்க, கொஞ்சமாக குங்குமம், இப்படியே தடவிக்கொண்டே போனால் இந்த மார்வாடி கயிறு உங்களுக்கு தயாராகும். அதை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு வெண்மை நிறத்தில் இருக்கின்ற ஸ்வீட்டு இது வந்து வீட்லேயும் செய்யலாம் அல்லது கடையிலையும் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அதை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்துட்டு வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்க. தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாருக்கு தூபத்தை வந்து போட்டுட்டு உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி அஷ்டகங்கள் ஏதோ ஒன்று சொல்லி நமஸ்காரம் செய்துக்கங்க. உங்களுடைய பணம் வரணும். இப்போ வந்து சிலருக்கு இன்க்ரிமெண்ட்டு வர வேண்டியது இருக்கும், அது பெண்டிங்கில் இருக்கும், அந்த பணம் வரும். உங்களுக்கே வர வேண்டிய பணம் என்பது வரும். பல வழிகளில் உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய பணம் என்பது இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக வரும். மிக எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க. முடிந்தால் நாத்தனார் கையில் இதெல்லாம் செய்யுங்க. அதாவது முடியல அப்படின்னா நீங்களே செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.